தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்னே கால் வருஷம் தான் இருக்கு. இதுக்குள்ள எல்லா கூட்டணிகளும் முடிவாகி இருக்க வேண்டும், அல்லது இந்தந்த கூட்டணிகள் தான் அமைய போகிறது என்பதற்கு சூசகமாக ஏதாவது செய்தி வந்து அந்த தொண்டர்களிடையே போய் சேர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படியான ஒரு நிலைமை இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா பிரதான எதிர்கட்சியான அதிமுக கூட்டணி ஏற்படுத்துவதில் பெரிய சுணக்கத்தை கண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமாக அதிமுகவில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியில தலைமை மீது ஒரு பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. அதாவது edapadi தான் முதல்வராக வேண்டும் என்றுதான் விரும்புகிறாரே தவிர அதிமுக வெல்ல வேண்டும் என்று நினைக்கவில்லை, அதனாலதான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் கட்ட தலைவர்கள் நினைக்கிறார்கள். இது நாள் வரைக்கும் இது எல்லாமே வந்து அவர்களுக்குள்ள ரகசியமாக பேசப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள். இப்போது செங்கோட்டையன் வாய் திறந்திருக்கிறார், இப்போது கோகுல இந்திரா வாய் திறந்திருக்கிறார். இதை அடுத்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒவ்வொருத்தரா edapadi மீதான அதிருப்தியை வெளிப்படுத்த தொடங்குவார்கள். இப்படிப்பட்ட சூழல்ல edapadi ஒரு போலி நம்பிக்கையை தான் தங்களுக்கு அளித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு மெகா கூட்டணி அமைப்போம், தேர்தலில் கண்டிப்பா வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் இருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு பெரிய தேர்தல்கள் அத்தனையிலும் சரியான கூட்டணியை எடப்பாடியால் அமைக்க முடியவில்லை. இது எடப்பாடியுடைய எதிர்காலத்தை கேள்விக்குரியதாக்குனா கூட பரவாயில்ல, அதிமுக என்கிற ஒரு பெரிய இயக்கம், ஐம்பது ஆண்டு கட்சி, முப்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, அந்த கட்சிக்கு எதிர்காலம் இல்லாத ஒரு நிலையை இவர் ஏற்படுத்தி விடுவாரோ அப்படிங்கிற சந்தேகம் வந்ததுக்கு பிறகுதான் அதிமுகவில் உட்கட்சி கலகம் பிறந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவுக்கு வெளிப்புறமாக இருந்தும் சில பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக புதியதாக கட்சி துவங்கி இருக்கக்கூடிய நடிகர் விஜய், அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா எப்போதுமே அதிமுகவை அடிமையாகவே வைத்திருக்கக்கூடிய பாஜக, இதெல்லாம் தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அதிமுகவோடு அவ்வப்போது கல்லாங்கோல் விளையாடி கொண்டிருக்கும் நாம் தமிழர் seeman, இது போல வெளிப்புற சக்திகளும் கூட அதிமுகவுக்குள்ள நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. சமீபத்தில் செங்கோட்டையன் மனம் திறந்து பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவி அம்மாவையும் முன்னிலைப்படுத்த தவறிவிட்டோம், இதுதான் அதிமுகவுடைய பின்னடைவுக்கு காரணம் என்பதை போல அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அவருடைய கருத்துல அவர் தெளிவா சொல்றது என்னன்னா, edapadi தான் எல்லாங்கிற மாதிரி நம்ம முன்னிலைப்படுத்துறோம், எடப்பாடியுடைய மூஞ்சியை மக்களுக்கு பிடிக்கவில்லை, இந்த மூஞ்சியை பார்த்தெல்லாம் அவங்க ஓட்டு போட மாட்டாங்க, அதனால நாம புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவரையும் தான் முன்னால நிக்க வைக்கணும், அவங்க தான் கவர்ச்சிகரமான தலைமைகள், அது போன்ற ஒரு கவர்ச்சிகரமான தலைமையை நம்மால உருவாக்க முடியாத பட்சத்துல நாம அவங்க மூஞ்சியே வச்சுதான் ஓட்டு கேட்கணும் என்பதை போல ஒரு கருத்தை வந்து அவர் சொல்லி இருக்கிறார். இதுக்கு காரணம் என்னன்னா, சமீபத்தில் எடப்பாடிக்கு அவருடைய சாதியை சார்ந்த விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பாராட்டு விழா நடத்தியிருக்காங்க. அந்த பாராட்டு விழால எடப்பாடியார் நல்லவர் வல்லவர்னு சொல்லிட்டு அவர்கள் புகழ்ந்திருக்கிறார்கள். edapadi தான் எல்லாமே பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து புகழ்ந்திருக்கிறார்கள். இது மற்ற தலைவர்களிடையே கொஞ்சம் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா ஒரு காமெடியனான எடப்பாடியை ஹீரோ மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி நம்ம மக்கள் மத்தியில போய் ஓட்டு கேட்கும் போது நம்ம எல்லாரையும் வந்து கோமாளி மக்கள் பார்க்கிறார்கள், நம்மளை ஒரு பொருட்டாகவே அவர்கள் மதிப்பதில்லை. தொடர்ச்சியா edapadi இந்த தவறை வந்து செய்து கொண்டே இருக்கிறார். அவர் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல முதல்வர் ஆயிட்டாரு. முதல்வரான பிறகு அவர் பண்ண அட்டூழியம் எல்லாம் கொஞ்சம் நெஞ்சமா கோட்டு ஷூட்டு போட்டுக்கிட்டு மாட்டுக்கு போய் புல்லு கொடுக்குற மாதிரிலாம் போஸ் எல்லாம் அவர் கொடுத்ததையெல்லாம் மக்கள் கேலியாக பார்த்தார்கள். அதன் காரணமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாம படுதோல்வி அடைஞ்சோம். அதற்கு பிறகும் கூட நம்மளால வந்து மேலே எழுந்துக்கவே முடியல. உள்ளாட்சி தேர்தல்கள் தோல்வி அடைகிறோம், பாராளுமன்ற தேர்தல்கள் தோல்வி அடைகிறோம். எடப்பாடினாலே தோல்வி அப்படின்னு ஆயிப்போச்சு. இதற்கு பிறகும் எடப்பாடியை திரும்ப திரும்ப நாம ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால என்ன லாபம் என்பதுதான் செங்கோட்டையன், கோகுலேந்திரா போன்றவர்களுடைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இதுக்கு பின்னாடி வேறொரு விஷயமும் இருக்கிறது. என்னன்னா, edapadi ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் நான் ஒரு மெகா கூட்டணி அமைப்பேன், அந்த கூட்டணிக்கு முன்பாக திமுகவால நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் அந்த தொண்டர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். ஆனால் எடப்பாடியோ கடைசி நேரத்துல தான் கூட்டணி அல்வாவை கிண்டுகிறார். கடைசி நேரத்துல வருகிற கட்சிகளை எல்லாம் வலிச்சு போடுறாரே தவிர்த்துட்டு அவரால் ஒரு முழுமையான ஒரு செயல் திட்டத்துடன் ஒரு தேர்தலை வந்து எதிர்கொள்ள முடியல. இது எடப்பாடியுடைய மிகப்பெரிய ஒரு வீக்னஸாக இருக்கிறது. எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற தலைவர்களுக்கு இருந்த ஆளுமையின் காரணமாக அவர்கள் வலிமையான கூட்டணியை உருவாக்கினார்கள். அது போன்ற ஒரு நிலை இன்னைக்கு வந்து கிடையாது. ஏதாவது கிடைக்கிற கட்சியோட கூட்டணி வச்சுக்கலாங்கிற ஒரு நிலையில தான் edapadi இருக்கிறார். இப்போ இருக்கக்கூடிய நிலையில இந்தியா கூட்டணி என்ற பேர்ல முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஒரு வலிமையான கூட்டணியை வைத்திருக்கிறது. அந்த கூட்டணிக்குள்ள பிரச்சனைகள் இருக்கு, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களே அரசாங்கத்தை விமர்சிக்கிறார்கள் அப்படி இப்படின்லாம் ஊடகங்கள் ஏதாவது கட்டுக்கதையை கட்டினாலும் கூட அந்த கூட்டணி தேர்தலை பொறுத்தவரை நாங்கள் வந்து ஒற்றுமையாக தேர்தலை வந்து சந்திப்போம். மற்றபடி ஒரு அரசாங்கத்துடைய செயல்பாடுகளை மற்ற கட்சிகள் விமர்சிக்கிறதுங்கிறது கூட்டணிக்கும் தேர்தலுக்கும் தொடர்பில்லாத ஒரு விஷயம். எங்களுக்குன்னு சில அஜெண்டாஸ் இருக்கு, திமுகவுக்குன்னு அது மூலம் அஜெண்டாஸ் இருக்கும். அதனால ரெண்டு அஜெண்டாவும் வந்து செட் ஆகணும்னு இல்லை. நாங்கள் தேர்தல் கூட்டணி வைப்பது என்பது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்ட அடிப்படையில் ஒரு ஒத்த கருத்து கொண்டவர்கள், குறிப்பாக மதசார்பற்ற சக்திகள் எல்லாம் சேர்ந்து நின்று தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்தை மதசார்புள்ள பாஜக பிடித்துக் கொள்ளும்ங்கிற அடிப்படையில தான் அந்த கூட்டணியில் அவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், தொடர் வெற்றிகளை குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போல ஒரு ஜெனரல் இன்ட்ரெஸ்டின் அடிப்படையில எடப்பாடியால கூட்டணி அமைக்க முடியவில்லை. அவர் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் அதற்கு என்ன நியாயத்தை சொல்ல முடியும்? பாமகவுடன் கூட்டணி அமைத்தால் அதற்கு என்ன நியாயத்தை சொல்ல முடியும்? எந்த காரணத்துக்காக நாங்கள் கூட்டணி சேர்ந்து தேர்தலில் நிற்கிறோம் அப்படின்னு ஒரு இதை சொல்லணும் இல்லையா? மக்கள் மத்தியில் கன்வின்சிங்கான ஒரு பாயிண்டை சொல்லணும் இல்லையா? அப்போ இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து நாங்கள் மதசார்பற்ற சக்திகள், மதசார்புள்ள பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பாயிண்ட் அஜெண்டால ஒரு கூட்டணியில இருக்கிறாங்க. அது போல ஒரு கொள்கை அளவிலான ஒரு கூட்டணியை எடப்பாடியால் அமைக்க முடியவில்லை. வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடிகர் விஜய் கட்சியுடன் நாம கூட்டணி அமைக்கிறோம், அதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துடுச்சு, விஜய்க்கு துணை முதல்வர் பதவி கொடுப்பதாக நாம சொல்லியிருக்கிறோம், விஜயும் நம்ம கூட்டணிக்கு ஒத்து வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு மாத காலமாகவே நிர்வாகிகளிடம் edapadi palanisamy சொல்லி கொண்டிருந்தார். ஆனா இப்ப திடீர்னு விஜய் கட்சியிலிருந்து மறுப்பு வந்திருக்கிறது. விஜய் கட்சியினர் என்ன சொல்றாங்கன்னா, நடிகர் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், அதை ஏற்றுக்கொள்கிறவர்களிடம் மட்டும்தான் நாங்க கூட்டணி வைக்க முடியும் அப்படின்னு விஜய் கட்சியிலிருந்து தெளிவான ஒரு அறிக்கை வந்துவிட்டது. இதன் மூலமாக கடந்த ஒரு மாத காலமாக கட்சியினரிடம் தவெகவுடன் கூட்டணி, உற்சாகமா இருங்க உற்சாகமா இருங்கன்னு சொல்லி கொண்டிருந்த எடப்பாடியுடைய அந்த பொய் வந்து அம்பலமாகிவிட்டது. இதை தொடர்ந்து தான் எடப்பாடியுடைய தொடர் பொய்களால் ஏமாற்றப்பட்டு கொண்டு வந்தவர்கள் ஒவ்வொருத்தரா வந்து குமுற தொடங்கி இருக்காங்க. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் எக்காலத்திலும் கூட்டணி இல்லை அப்படின்னு edapadi சொல்லியிருக்கிறார். அதற்கு என்ன காரணம்னா, இன்றைய தமிழ்நாடு பாஜகவின் தலைமையில அண்ணாமலை இருக்கிறார். அண்ணாமலையும் எடப்பாடியும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள். அண்ணாமலைக்கும் சிஎம் பதவி மேல ஒரு கண்ணு இருக்கிறது. அதனால அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, பாஜக தலைமையில தான் கூட்டணி, வெற்றி பெற்றால் பாஜக முதல்வர் தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்வார்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கிறார். அந்த கான்ஃபிளிக்ட் தான் பாஜகவுடன் அதிமுகவை விலக்கி வைத்தது. மற்றபடி பாஜக ஒரு மதவாத கட்சி, பாஜகவுடைய ஒன்றிய அரசாங்கத்தின் செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்லாம் சொல்லிட்டு edapadi வெளியில போல. எடப்பாடிக்கு அங்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனையாக அண்ணாமலை இருக்கிறார். ஒருவேளை அண்ணாமலையை டெல்லி பாஜக தூக்கிவிட்டால் எடப்பாடிக்கு பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்வதில் எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இப்படி இருக்கிற நிலையில இன்னொரு வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியோ சமீபமாக சங்கி கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. மிக வெளிப்படையாகவே அமனமாகிவிட்டார் seeman. seeman இப்போது திராவிட இயக்கங்களுடைய அடிப்படையான தந்தை பெரியார் அவர்களையே ஆபாசமாகவும் அவதூறாகவும் பேச தொடங்கிவிட்டார். அப்படிப்பட்ட ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்தால் அதிமுகவுக்குன்னு இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச மரியாதையும் தமிழ்நாட்டில் கப்பலேறி விடும் என்கிற சூழ்நிலையில அதிமுகவுக்கு இனி நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி வைக்கக்கூடிய ஒரே வாய்ப்பே கிடையாது. மீதி இருந்த ஒரே வாய்ப்பு தவெக தான். தவெகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கும், தவெகவுக்கு ஒரு நாற்பது இடங்களை கொடுப்பாங்க, விஜய் வந்து துணை முதல்வர் ஆவாரு அப்படின்னு பேசப்பட்டதாக தவெகவின் முன்னாள் புரோக்கரான ஐயநாதன் கூட சில நாட்களுக்கு முன்பாக சொல்லி இருந்தார். அது எல்லாமே வந்து எடப்பாடியுடைய வெர்ஷன் தானே தவிர்த்துட்டு விஜயுடைய வெர்ஷன் கிடையாது. தவெகவை பொறுத்தவரை அவர்கள் மிதமிஞ்சிய நம்பிக்கையில் இருக்கிறார்கள். விஜய் தான் அடுத்த முதல்வர் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதிமுகவும் தவெகவும் ஒருவேளை கூட்டணி அமைத்தால் கூட பாதி இடங்களை கேட்கக்கூடிய ஒரு நிலையில தான் தவெக இருக்கிறார்களே தவிர்த்துட்டு எடப்பாடியை முதல்வர் ஆக்குவதற்கு தவெக எந்த காலத்திலையும் வேலை பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறதான் அவர்களுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து தேமுதிக தான். தேமுதிக இன்னைக்கு கழுதை தேஞ்சு கட்டெரும்பா போகும்னு சொல்லுவாங்க. கட்டெரும்பு என்கிற நிலையில் கூட இல்லை, அவங்கெல்லாம் மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய கட்சியாக தேமுதிக இருக்கிறது. அப்படிப்பட்ட தேமுதிகவை கூட என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜயை தமிழ்நாடு எங்கும் அறிமுகப்படுத்தியவர் கேப்டன் தான் அப்படின்னு சொல்லுது. அதாவது அவர்கள் அதிமுகவுடன் தான் இன்டாக்டா போக போறாங்க.
விஜய் கட்சியுடன் தேமுதிகவுக்கு கூட்டணி இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கிறது. இதன் மூலமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுகவுடன் யாரெல்லாம் கூட்டணியில் இருந்தார்களோ தேமுதிக மற்ற உதிரி கட்சிகள், அவர்களுடன் தான் இவர் வந்து தேர்தலை சந்திக்க போகிறார். ஒரு பலகீனமான கூட்டணியை தான் எடப்பாடியால உருவாக்க முடியும். தவெகவை பொறுத்த வரைக்கும் எங்கள் தலைமையில் கூட்டணி, எங்க கூட யாரெல்லாம் வரீங்களோ அவங்கள எல்லாம் நாங்கள் சேர்த்துக்கிறோம், ஜெயிச்சோம்னா மந்திரி பதவியெல்லாம் நாங்கள் வந்து கொடுக்குறோம், ஒரு கூட்டணி மந்திரி சபையை கூட அமைச்சிக்கலாங்கிற மாதிரி அவர்கள் வந்து சலுகைகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கக்கூடாது என்கிற அடிப்படையில் விஜய்க்கு மக்கள் மத்தியில் என்ன செல்வாக்கு இருக்கு, அவரோட படம் வந்தால் ஓடுது, அவர் வாக்கு கேட்டு மக்கள் மத்தியில் வந்தால் அவருக்கு வாக்கு போடுவாங்களான்னு தெரியல. நிரூபிக்கப்படாத ஒரு கட்சியாகத்தான் தவெக இருக்கிறது. அந்த சூழலில் வேறு அரசியல் கட்சிகள் வந்து தவெகவுடன் போவதற்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்டாக இருக்க மாட்டாங்கிறதா ஒரு சூழல். இந்த அடிப்படையில் பார்க்க போனால் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. அதை எதிர்த்து ஒரு கூட்டணி, திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு கூட்டணியாக, ஒரு வலுவான கூட்டணியாக அமைக்க வேண்டிய கடமைங்கிறது அதிமுகவிடம் தான் இருக்கிறது. ஆனால் அதிமுகவுக்கு தலைமை வகித்துக் கொண்டிருப்பவரோ அவ்வளவு சிறந்த ஆளுமையாக இல்லை. அவர் ஒரு டம்மி பீஸ் என்கிற காரணத்தினால அதிமுக கூட்டணியும் வலுவடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல்ல ஈரோடு கிழக்குல எப்படி திமுக வெற்றி பெற்றதோ இதே போன்ற ஒரு வெற்றியை தான் தமிழ்நாட்டில் மாநிலம் முழுக்க பெறக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.